Mahanadi promo Vijay வந்து நான் எந்த ஒரு தப்பும் பண்ணலன்னு எவ்வளோ சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் சார், என்னுடைய அப்பா அம்மாவை கொலை பண்ணது உங்களோட சித்தப்பா தான்றாங்க. இங்கே பாரும்மா, அந்த கொலையை பண்ணது நான் இல்லை, விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு வந்து விஜய் மேலே பழிய போட்டுறாங்க. சார், இவங்க சொல்கிற எந்த ஒரு விஷயமும் உண்மையில்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. பயங்கர ஆர்குமெண்ட் நடக்கிறதுனால ஃபஸ்ட்டு நீ ஸ்டேஷனுக்கு நடுப்பா, எதுவாக இருந்தாலும் அங்கே பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போ ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. விஜய் இருந்துட்டு, சார் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் இல்லை சார், தயவு செஞ்சு கேளுங்கன்றாங்க. இங்கே பாருப்பா, நீ சொல்கிறதெல்லாம் என்னால் கேட்க முடியாது சரியான்றாங்க. தேவையில்லாத அனாவசியமாக பேசிட்டு இருந்து அவ்வளோதான்றாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேஷனுக்கு முன்னாடி அங்கே போய் பேசிக்கலான்ற மாதிரி சொல்லிட்டு விஜயை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. விஜய் அதனால ரொம்பவே கவலையோடு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனுக்கு காவேரி வராங்க. உடனே காவேரி வந்ததுமே வந்து விஜய்ன்றாங்க, காவேரி நீ எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். வெண்ணிலா இருந்துட்டு நீ எதுக்கு இங்கே வந்தன்றாங்க. இங்கே பார், ஃபஸ்ட்டு விஜய் என்னுடைய புருஷன், என்னுடைய புருஷனை நான் வெளியே எடுப்பேன். விஜய் உனக்கு யாரு, உனக்கு என்ன சொந்தமா பந்தமா? அப்படி இருக்கும்போது நான் இங்கே வந்தால் உனக்கு என்ன வந்துச்சு? என் புருஷனோட விஷயத்துல தலையிட உனக்கு எந்த ஒரு அருகதையும் இல்லை வெண்ணிலான்றாங்க. ஆனால் எனக்கு எல்லா ரூல்ஸுமே இருக்குது, என் புருஷன் இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு காரணமும் நீ தான் அப்படின்ட்டு வெண்ணிலாவுக்கு ஒரு செருப்படி கொடுக்குறாங்க காவேரி. அப்போ விஜய் ரொம்ப நக்கலா வெண்ணிலா பார்த்து சிரிக்கிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.